வணக்கம் பூனை பெற்றோர்களே, ஒரு நிமிடம் கற்பனை செய்து பாருங்கள். சமையலறையில் அமைதியாக இருக்கிறீர்கள். திடீரென்று ஒரு சத்தம். அங்கே பார்த்தால் உங்கள் செல்ல பூனை உங்கள் நாயின் உணவு கிண்ணத்தில் தலையை விட்டு ஆனந்தமாக சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறது. அடடா, பசிக்குது போல் என்று நீங்கள் சிரிக்கலாம். ஆனால் அந்தச் சிரிப்புக்குப் பின்னால் ஒரு பெரிய ஆபத்து ஒளிந்திருக்கிறது என்பது உங்களுக்குத் தெரியுமா? உங்கள் பூனை ஏன் இப்படிச் செய்கிறது? இது சரியா தவறா? கவலை வேண்டாம். இந்த புஷிஸ்டிக் தலையில் என்ன ஓடுகிறது என்ற ரகசியத்தை இன்று நாம் உடைக்கப் போகிறோம். தொடங்குவதற்கு முன் உங்கள் குறும்புக்கார பூனையின் பெயரை கமெண்டில் சொல்லுங்கள். முதலில் ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பூனைகள் சிறிய புஷிஸ்டிக் புலிகள். அவை வெறும் செல்ல பிராணிகள் மட்டுமல்ல, கட்டாய மாமிச உண்ணிகள், ஆப்ளிகேட் கார்னிவோர்ஸ். அதாவது அவற்றின் உடல் அமைப்பு இறைச்சியை மட்டுமே நம்பி வாழும் வகையில் உருவானது. நாய்களோ நம்மைப் போலவே அனைத்துண்ணிகள், ஆம்னிவோர்ஸ். அவைகளால் இறைச்சி மற்றும் தாவர உணவுகள் இரண்டையும் ஜீரணிக்க முடியும். இந்த ஒரு அடிப்படை வேறுபாடுதான் எல்லா பிரச்சினைக்கும் காரணம். சரி, உங்கள் பூனை ஒரு வாய் நாய் உணவை சாப்பிட்டு விட்டது. பதற வேண்டுமா? இல்லை. ஒரு முறை அல்லது இரண்டு முறை தற்செயலாகச் சாப்பிட்டால் பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை. ஆனால் இதுவே பழக்கமாக மாறினால் அதுதான் பிரச்சனையின் ஆரம்பம். நாய் உணவு என்பது பூனைக்கு ஒரு அவசர கால சிற்றுண்டி போல, மனிதர்கள் ஜங்க் ஃபுட் சாப்பிடுவது போல. சுவையாக இருக்கலாம், ஆனால் சத்துக்கள் பூஜ்ஜியம். நீண்ட காலத்திற்கு இது தொடர்ந்தால் உங்கள் பூனையின் ஆரோக்கியம் கேள்விக்குறியாகிவிடும். உணவு உணவுதானே, இதில் என்ன வித்தியாசம் என்ற கட்டுக்கதையை முதலில் உடைப்போம். இது காரும் பைக்கும் ஒன்றுதான், இரண்டுமே ஓடும் என்று சொல்வதைப் போன்றது. இரண்டும் வாகனங்கள்தான், ஆனால் அவற்றின் இன்ஜின், எரிபொருள் தேவையெல்லாம் முற்றிலும் வேறுபட்டவை. முதலாவது மற்றும் முக்கியமானது புரதம். பூனைகளுக்கு நாய்களை விட மிக அதிக அளவு புரதம் தேவை. அவற்றின் உடல் ஆற்றலுக்காக புரதத்தைத்தான் பெரிதும் நம்பியுள்ளது. நாய்களின் உணவில் புரதத்தின் அளவு பூனைகளுக்கு போதுமானதாக இருக்காது. ஒரு வேடிக்கையான உண்மை என்னவென்றால், பூனையின் உடல் ஒரு சிறிய சிங்கத்தின் உடலைப் போன்றது. அதற்கு தேவையான புரத அளவு அதன் சிறிய உருவத்திற்கு மிக அதிகம். நாய் உணவு கொடுப்பது ஒரு சிங்கத்திற்கு வெறும் புல்லை கொடுப்பது போன்றது. அடுத்த ஹீரோ டாரின். டாரின் இது ஒரு முக்கியமான அமினோ அமிலம். நாய்களின் உடலால் இதை தாங்களாகவே உருவாக்கிக் கொள்ள முடியும். ஆனால் நம்முடைய செல்ல பூனைகளால் முடியாது. அவை இதை உணவிலிருந்துதான் பெற வேண்டும். டாரின் குறைபாடு ஏற்பட்டால் என்ன ஆகும்? இது மிகவும் பயங்கரமானது. இதய நோய், டைலேட்டட் கார்டியோமயோபதி முதல் கண் பார்வை இழப்பு வரை கடுமையான உடல்நலப் பிரச்சினைகளை ஏற்படுத்தும். இது ஒரு மெல்லக் கொல்லும் விஷம் போன்றது.
நாய் உணவுகளில் பூனைகளுக்கு தேவையான அளவு டாரின் சேர்க்கப்படுவதில்லை. ஏனென்றால் நாய்களுக்கு அது தேவையில்லை. எனவே தொடர்ந்து நாய் உணவை சாப்பிடும் பூனைகளுக்கு டாரின் குறைபாடு ஏற்படுவது கிட்டத்தட்ட உறுதி. அடுத்ததாக ஆராக்கிடோனிக் அமிலம், அரக்கிடோனிக் ஆசிட். இதுவும் பூனைகளுக்கு மிக அவசியமான ஒரு கொழுப்பு அமிலம். இதையும் பூனைகளின் உடலால் உருவாக்க முடியாது. இதுவும் இறைச்சியில் இருந்துதான் கிடைக்க வேண்டும். இந்த அமிலம் பூனையின் தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்திற்கும் இனப்பெருக்க மண்டலத்திற்கும் மிக அவசியம். நாய் உணவுகளில் பெரும்பாலும் தாவர எண்ணெய் பயன்படுத்தப்படுகிறது. இது நாய்களுக்கு போதுமானது, ஆனால் பூனைகளுக்கு பயனற்றது. விட்டமின் ஏ எச்சரிக்கை: பூனைகளுக்கு விலங்குகளிடமிருந்து பெறப்படும் ரெடிமேட் விட்டமின் ஏ தேவை. நாய்களோ கேரட் போன்ற காய்கறிகளில் உள்ள பீட்டா கரோட்டினை விட்டமின் ஏவாக மாற்றிக்கொள்ளும் திறன் கொண்டவை. உங்கள் பூனை கேரட்டை நறுக் நறுக்கென்று கடித்துச் சாப்பிடுவதை கற்பனை செய்து பாருங்கள். சிரிப்பாக இல்லையா? பூனைகளால் பீட்டா கரோட்டினை விட்டமின் ஏவாக மாற்ற முடியாது. எனவே நாய் உணவு அவற்றிற்கு விட்டமின் ஏ குறைபாட்டை ஏற்படுத்தும். இப்போது கார்போஹைட்ரேட் குழப்பத்திற்கு வருவோம். நாய் உணவுகளில் பெரும்பாலும் தானியங்கள், உருளைக்கிழங்கு போன்ற கார்போஹைட்ரேட்டுகள் அதிகமாக இருக்கும். நாய்களின் உடலால் இதை எளிதாக ஜீரணிக்க முடியும். ஆனால் பூனைகளின் செரிமான அமைப்பு அதிக கார்போஹைட்ரேட்டுகளை ஜீரணிக்க வடிவமைக்கப்படவில்லை. இது உடல் பருமன், நீரிழிவு நோய் போன்ற பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். உங்கள் புஷிஸ்டிக் நண்பர் உருண்டையாக மாறுவதை நீங்கள் விரும்ப மாட்டீர்கள், இல்லையா? சரி, ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. இதற்கு நேர்மாறாக நாய்கள் பூனை உணவை சாப்பிடலாமா? ஒரு வாய் சாப்பிட்டால் பரவாயில்லை, ஆனால் அதுவும் நல்லதல்ல. பூனை உணவு நாய்களுக்கு மிகவும் ரிச்சானது. அதில் அதிக புரதம், அதிக கொழுப்பு, அதிக கலோரிகள் உள்ளன. இது நாய்களுக்கு செரிமான பிரச்சனைகள் மற்றும் உடல் பருமனை ஏற்படுத்தும். இது ஒரு மனிதன் தினமும் கேக் மற்றும் ஐஸ்கிரீம் மட்டுமே சாப்பிடுவது போன்றது. ஆரம்பத்தில் சுவையாக இருக்கலாம், ஆனால் சீக்கிரமே உடல் நலம் கெட்டுவிடும். ஒவ்வொரு விலங்குக்கும் அதன் தேவைக்கேற்ற உணவுதான் சிறந்தது. திடீரென்று வீட்டில் பூனை உணவு தீர்ந்துவிட்டால் என்ன செய்வது? நாய் உணவை கொடுக்காதீர்கள். அதற்கு பதிலாக வேக வைத்த கோழி அல்லது மீன், எலும்புகள், உப்பு, மசாலா இல்லாமல் சிறிதளவு கொடுக்கலாம். இது ஒரு தற்காலிக தீர்வு மட்டுமே. உங்கள் பூனை நாயின் உணவை திருடுவதை எப்படி தடுப்பது? இரண்டுக்கும் வெவ்வேறு நேரங்களில் உணவு கொடுங்கள் அல்லது வெவ்வேறு அறைகளில் வைத்து உணவளியுங்கள். நாயை சாப்பிட வைத்து மீதமுள்ள உணவை உடனடியாக எடுத்து விடுங்கள்.
சுருக்கமாகச் சொன்னால், உங்கள் பூனை ஒரு தனித்துவமான, சிறப்பு வாய்ந்த உயிரினம். அதன் தேவைகளும் பிரத்யேகமானவை. நாய் உணவு என்பது பூனைகளுக்கு விஷம் இல்லை என்றாலும் அது ஒருபோதும் சரியான உணவாகாது. சரியான உணவை கொடுப்பதே நாம் அவற்றிற்குச் செய்யும் மிகப்பெரிய அன்பு. ஆக இப்போது உங்களுக்கு தெரிந்திருக்கும் அந்தச் சிறிய புஷ்ஸ்டிக் தலையில் எவ்வளவு பெரிய ஊட்டச்சத்து அறிவியல் அடங்கியிருக்கிறது என்று. அடுத்த முறை உங்கள் பூனை நாயின் கிண்ணத்தை நோட்டம் விடும்போது அது பசியால் அல்ல, அதன் குறும்புத்தனத்தால் செய்கிறது என்பதை புரிந்து கொள்வீர்கள். என்னதான் சேட்டைகள் செய்தாலும் நம் இதயத்தை ஆள்வது அவர்கள்தானே. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் ஒரு லைக் போட்டு உங்கள் பூனை நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இறுதியாக ஒரு கேள்வி: உங்கள் பூனை இதுவரை செய்ததிலேயே மிகவும் வேடிக்கையான உணவு திருட்டு என்ன? கமெண்டில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.